ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, இப்போ வந்துட்டு நம்ம ஃபஸ்ட்டு paneerrice பார்த்துடலாம். ஒரு பிரியாணி பாத்திரத்தில் கால் கப்பு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுமே நாலு ஏலக்காய், நாலு லவங்கம், ரெண்டு துண்டு பட்டை, ஒரு பிரியாணி இலை சேர்த்துட்டு பொரிஞ்சதுமே ஒரு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி இது கூட சேர்த்துருங்க. கூடவே ரெண்டு கட் பண்ண பச்சை மிளகாவும் சேர்த்துட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணிவிட்டு கூடவே ஒரு கைப்பிடி ஊற வச்சு தண்ணியை பிழிஞ்ச மீல் மேக்கரை இது கூட சேர்த்துருங்க. மீல் மேக்கர் வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வேணாம். மீல் மேக்கர் சேர்த்துட்டு ஆனியனையும் மீல் மேக்கரையும் நல்லா ஃப்ரை பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் தேவைப்பட்டால் இதில் கொஞ்சமாக வெஜ்ஜி சேர்த்துக்கலாம். நான் வந்து எனக்கு கொஞ்சம் குடமிளகாவும் பச்சை பட்டாணியும் இருந்ததுனால சும்மா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டேன். சேர்க்கலனாலும் பரவாயில்ல. சேர்த்துட்டு லைட்டாக வதக்கிட்டு மூணு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துருங்க. இஞ்சி பூண்டு விழுது பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கணும். நான் வந்து பெரிய டம்ளரில் ஒன்றரை டம்ளர் பாஸ்மதி அரிசி எடுத்து ஒரு அரை மணி நேரமாக ஊற வச்சு எடுத்திருக்கேன். எந்த டம்ளரில் பாஸ்மதி அரிசி எடுத்தனோ அதே டம்ளரில் மூணு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிட்டேன். தண்ணி ஊற்றி மூடி வச்சதும் தண்ணி வந்து இப்போ கொதிச்சிருச்சு. பாஸ்மதி அரிசியில் இருக்க தண்ணியை வடிச்சிட்டு அரிசியை நம்ம இதில் சேர்த்துடலாம். தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு கலந்து விட்டுருங்க. இந்த பன்னீர் ரைஸு அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் எந்த சைட் டிஷ் வேணாலும் இதுக்கு வச்சு சாப்பிட்லாம். நான் வந்து இங்கே முட்டை கிரேவி செஞ்சு காமிச்சிருக்கேன். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். முக்கால்வாசி தண்ணி இழுத்ததுக்கப்புறம் நம்ம தம் போடணும். இப்போ பாருங்கள், தண்ணி முக்கால்வாசி இழுத்துருச்சு. இப்போ லோ ஃப்ளேம் பண்ணிவிட்டு தம் போட்டுடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு இது போல் நல்லா ஈவனாக பண்ணிக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் மேலே ஊற்றிட்டு கொஞ்சமாக ஃப்ரைடு ஆனியனு, கீழே ஃப்ரை பண்ண இரநூறு கிராம் பன்னீர் க்யூப்ஸு, கொஞ்சமாக ஃப்ரை பண்ண முந்திரி எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா சேர்த்துட்டு நல்லா ஈவனாக சேர்த்துக்கோங்க. சூப்பராக இருக்கும். நான் வந்து பாஸ்மதி ரைஸில் செஞ்சுருக்கேன். நீங்கள் எந்த ரைஸில் வேணாலும் செய்யலாம். பிரியாணி ரைஸில் செஞ்சால் இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், இது போல் எல்லாத்தையும் சேர்த்தாச்சு மேலே. இப்போ வந்து நல்லா ஒரு காட்டன் துணியை தண்ணியில் நனைச்சிட்டு தண்ணியை பிழிஞ்சிட்டு இதுக்கு மேலே மூடி தட்டு போட்டு வெயிட்டு வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் தம் போட்டுருங்க. ஃப்ளேம் லோவில் வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம சுவையான பன்னீர் ரைஸு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், நான் உடச்சி காட்டுறேன்.
இப்போ இதில் கொஞ்சமாக நறுக்குன மல்லித்தழை, கொஞ்சமாக புதினா தழை சேர்த்துக்கோங்க. லைட்டாக சேர்த்துட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், நம்ம சுவையான பன்னீர் ரைஸு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. தோசை கரண்டியில் நம்ம செய்யும் போது நல்லாயிருக்கும், அரிசி உடையாமல் சூப்பராக இருக்கும், நமக்கும் வாட்டமாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் பிரியாணி செய்கிறதா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ரைஸ் வெரைட்டிஸ்லாம் செய்கிறதா இருந்தால் நீங்கள் தோசை கரண்டி பயன்படுத்தி பாருங்கள். சூப்பராக நம்ம பன்னீர் ரைஸு யம்மியாக ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சுலபம் இந்த ரைஸு. பிள்ளைங்களுக்கு lunch பாக்ஸ் கூட நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். இப்போ வாங்க இதுக்கு வந்துட்டு நம்ம egggravy பார்த்துடலாம். egggravy பண்ணுறதுக்கு ஒரு தவாவில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு அஞ்சு வேக வச்ச முட்டையை சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த ஆயில்லையே ஃப்ரை பண்ணிவிட்டு தனியாக எடுத்து வச்சுட்டு வேறு ஒரு கடாய் வச்சு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கால் ஸ்பூன் மிளகு, கால் ஸ்பூனுக்கு குறைவாக சோம்பு, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு வரமிளகாய், ஒரு பிரியாணி இலை சேர்த்துட்டு பொரிஞ்சதுமே ரெண்டு மீடியம் சைஸ் கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்துட்டு கண்ணாடி பதத்துக்கு வதங்கிருங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு விழுது பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறம் கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் மிளகாத்தூள், கால் ஸ்பூன் ஜீரகத்தூள், அரை ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கோங்க எண்ணெயிலேயே. ரெண்டு தக்காளியை மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா விழுதாக அரைச்சி அந்த விழுதை இது கூட சேர்த்து தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் தண்ணி ஊற்றிக்கோங்க கொஞ்சமாக. ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது. அந்தளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு தண்ணி நல்லா கொதித்ததுக்கப்புறம் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க முட்டையை சேர்த்துருங்க. லைட்டாக மல்லித்தழை மேலே தூவி விட்டுட்டு கொஞ்சமாக கசூரி மேத்தியும் தூவி விட்டுட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சுருங்க. வியூவர்ஸ் யாராவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் மூடியை திறந்துட்டு கால் ஸ்பூனுக்கும் குறைவாக கரம் மசாலா, கொஞ்சமாக நறுக்குன மல்லித்தழை தூவி மிக்ஸ் பண்ணிவிட்டு இறக்கிட்டிங்கன்னா நம்ம சுவையான முட்டை கிரேவி சூப்பராக ரெடி ஆயிரும். இந்த முட்டை கிரேவி சாதம், சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். நம்ம இப்போ செஞ்சுருக்க பன்னீர் ரைஸ்க்கும் இந்த கிரேவிக்கும் சூப்பராக இருக்கும். கட்டாயமாக இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், இறக்கிடலாம். நம்ம சுவையான பன்னீர் ரைஸும் முட்டை கிரேவியும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வியூவர்ஸ் யாராவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.